ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதம் முடிஞ்சு ஆடியானது பிறக்க இருக்கு. ஸோ புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய இந்த தமிழ் மாதம் எத்தகைய சிறப்புகளை எல்லாம் பெற்றிருக்கு அப்படிங்கிறத பற்றியும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனி மாதம் நிறைவடைந்து ஆடி மாதம் தொடங்க போகுதுங்க. அதாவது சந்திரனுடைய வீட்டுக்கு சூரியன் வரப்போறாரு. இந்த அற்புதமான காலத்தை தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம இப்போ முறைப்படி தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இது மாதிரியான விஷயங்களை ஒவ்வொரு மாதத்தில் நடக்கக்கூடியதையும் முன்கூட்டியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா ஜோதிடம் மட்டும்தாங்க. ஸோ ஜோதிடத்தின் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வந்து ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பதிவுகளை தவறாமல் பாருங்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாவது வழக்கம்தான். இதை தான் கிரக பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதத்தில் நிகழக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை வந்து உண்டு பண்ணுதுன்னே சொல்லலாங்க. ஸோ அப்படி பார்க்கையில் ஆனி முடிஞ்சு இப்போ ஆடியானது பிறக்க போகுது. ஆடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆடி மாதத்தை அம்மனுக்குரிய மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷமான நாட்கள் தான். அதாவது ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள், உணவு தானமாக கொடுக்கறது, இப்படி எல்லா விஷயங்களும் செய்யக்கூடியது இந்த ஆடி மாதத்தில் தாங்க. எல்லா கோவில்கள்லையுமே பார்த்தீங்கன்னா திருவிழா கோலமாக தான் இருக்கும். ஸோ ஆடி மாதத்தை அவ்வளவு சிறப்பாக வந்து வரவேற்பாங்க. சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் கணிக்கப்பட்டுட்டு வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் சந்திரனுடைய வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய அற்புதமான நேரம் ஆடியானது. பெரும்பாலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா நாட்களையும் தாண்டி அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. ஆடி அமாவாசை மிகப்பெரிய அமாவாசை. பித்திருக்களை வழிபாடு செய்வதற்கு உரிய இந்த ஒரு நன்னாள் இந்த ஆடியில தான் வந்திருக்கு. ஸோ இந்த ஆடி மாதம் எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். இப்போ கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சந்திரன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறாருங்க. அதோடு உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசியிலே வந்து தங்கியிருக்காரு. இதனால் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் கூடவே தன்னம்பிக்கையை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய சூரிய பகவானும் ராசியிலே இருக்க போகிறாருங்க. ஸோ இது மாதிரியான கிரகங்களுடைய அற்புதமான மாற்றங்களானது உங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாத்தையுமே வந்து கொடுக்க போகுது. ஸோ இதனால் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாகவே நடக்குங்க. அதாவது உங்களுடைய குடும்பத்தினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தாராளமாக இந்த டைமில் வந்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா உங்களுடைய முயற்சிகள் ஒன்று ஒன்றுமே வந்து வெற்றியாக தான் வந்து முடிய போகுது. ஸோ உங்களுடைய மனசில் எவ்வளவு சஞ்சலங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், இது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நாளாக இந்த ஆடியானது இருக்க போகுது. ஸோ இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா சற்று நீங்கள் தெளிவடைகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய மனசை நீங்கள் தெளிவாக்கிக்கோங்க. கடந்த காலங்களில் உங்களுக்கு சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இருந்திருக்குங்க. கண்டிப்பாக அந்த சிக்கல்கள் எல்லாமே இனி வந்து தீர ஆரம்பிக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் மட்டுமே நீங்கள் வந்து தெளிவாக முடிவெடுக்க போகிறீங்க, கரெக்டாக பிளான் பண்ண போகிறீங்க, ஒவ்வொரு நகர்வுகளையுமே திட்டமிட்டு வந்து செயல்படுத்த போகிறீங்க. இப்படி செய்யும் பொழுது தான் எல்லா காரியங்களும் உங்களுக்கு வெற்றிகளை கிடைக்கும். நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை முறைப்படி வந்து நம்ம தீர ஆலோசிச்சுட்டு செஞ்சால் நல்லதா கெட்டதா அப்படின்றதையெல்லாம் கண்டிப்பாக சிந்திக்கணும். அதுக்கப்புறம் தான் அதை செயல்படுத்தணும். சரியான திட்டமிடல் இல்லை அப்படின்னா எந்த ஒரு காரியமுமே வெற்றி அடையாதுங்க. ஸோ நம்மளுடைய நேரங்களும் அப்படி தான். வாழ்க்கையில் நம்ம என்ன எப்போ செய்யணும் அப்படின்றத கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைமுக்குள்ளே செஞ்சு முடிக்க முடியும். இல்லைன்னா அது எல்லாமே தடைப்பட்டுட்டு நாட்களை வந்து இழுத்துட்டே தான் போகும். ஸோ இந்த டைமில் கடகராசி நேயர்கள் உங்களுடைய எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவதற்கு சரியாக திட்டமிட்டுக்கோங்க. அதே போல் கேது பகவானால் இந்த காலகட்டங்களில் ஞானம், நல்ல அனுபவம் எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். குடும்ப உறவுகளால் மகிழ்ச்சியானது உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ இந்த எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும் பொழுது பணவரவும் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. உத்தியோகம் இருக்கீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இதிலிருந்து உயர்வடைய போகிறீங்க. லாபங்கள் அப்படின்றது உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கிறதுனால பணத்துக்கெல்லாம் எந்த விதமான பஞ்சமும் இருக்காது. சுப செலவுகளும் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படும். இந்த டைமில் சுக்கிரன் வேற வலுவடைய போகிறாரு. சுக்கிரன் வலுவடைந்து பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் போய் பார்க்க போகிறாருங்க. இதனால் கடகராசி நேயர்கள் புதுசாக வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், புதுமையான வீட்டுக்கான பராமரிப்பு செலவுகளை எல்லாம் செய்யலாம். இது மாதிரி ஏதாவது ஒன்று விஷயங்கள் நீங்கள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் எதுவும் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள், வாங்க முடியுங்க. ஆனால் இந்த டைமில் உங்களுக்கு சிறப்பான ஒரு அருள் இருக்குது அப்படின்னா அது உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அருள் தான். ஏன்னா அது உங்களுக்கு அற்புதமாக கிடைக்க போகுது. யார் ஒருவருக்கு குலதெய்வத்தினுடைய அருள் பார்வையானது கிடைக்குதோ அவங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குலத்தை காக்கக்கூடிய கடவுளே குலதெய்வம் தான். ஸோ அவங்களுடைய பார்வை உங்கள் மீது பதியுது அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தின் மீதும் அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க.
வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியங்களானது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் உங்களுடைய மனசில் சந்தோஷமானது இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கெல்லாம் இந்த டைமில் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுடைய கல்வி, வேலை வாய்ப்புலலாம் நல்ல முன்னேற்றங்கள் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும், பெருமையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். எந்தெந்த காரியங்களை நீங்கள் தடைகளெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்களோ அதில் எல்லாமே இப்போ நல்ல முன்னேற்றங்களை எல்லாம் பார்க்க போகிறீங்க. நல்ல உத்தியோகம் தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பிடித்தமான இடத்துல நல்ல வேலையும் வந்து கிடைக்குங்க. ஸோ வேலை இல்லாதவர்கள்லாம் சோர்ந்து போயிடாதீங்க, முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து எடுத்துகிட்டே இருங்க. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக வேலைகளும் வந்து கிடைக்கும். உத்தியோகம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்களும் அப்படி தான், கவலையப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் சிறப்பாகவே இருக்க போகுது. உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அப்படின்னு நீங்கள் விரும்பிய எல்லாமே வந்து கிடைக்குங்க. அது இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் கூட ஏற்பட இருக்குது. இந்த அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. யாரால் அப்படின்னா சனி பகவானால். சனி பகவான் ஒன்பதாவது இடத்துல வக்ரமாகி இருக்குது அப்படிங்கிறது கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தாங்க. ஸோ தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய செய்திகள் நல்ல செய்திகளாக இருக்கும். வெளிநாடு முயற்சிகளில் நீங்கள் வெற்றிகளை வந்து தேடி பார்ப்பீங்க. புதுசாக ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நிறைய நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. ஸோ உங்களுடைய முயற்சிகள் எதுவாக இருந்தாலுமே அதில் உங்களுக்கு வெற்றிகள் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. என்னதான் இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றாலுமே கூட எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு இந்த மாதிரியான சிறப்புகளை வந்து கொடுத்துறது கிடையாது. ஒரு சில கிரகங்களானது உங்களுக்கு பாதிப்புகளையும் தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா கவனமாக நம்ம இல்லை அப்படின்னா அந்த நேரத்தில் நமக்கு பாதிப்புகள் அதிகமாயிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் கேது பகவானால தான் உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாக இருக்குது. கேது எப்படி உங்களுக்கு ஞானத்தையும் நல்ல அனுபவத்தையும் கொடுக்க இருக்காரோ அதே போல் கேது பகவானால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அடிக்கடி கோபங்கள் ஏற்படும், ஆக்ரோஷமானது அதிகரிக்கும், பொறுமையை இழக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு நீங்கள் போவீங்க. ஆனால் அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் தான் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். குரு வேற ஆறுல இருந்து பார்க்குறாருங்க. ஸோ கடன் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி நிதிநிலையை வந்து உயர்த்திக்கோங்க. அதாவது நம்ம எப்படி இருக்கோம், நம்மளுடைய சூழ்நிலைகள் என்ன அப்படின்றத பொறுத்து நீங்கள் கடன் வாங்குறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து அதெல்லாம் வாங்கலாம். தேவையில்லாமல் வாங்கி மாட்டிக்காதீங்க. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை முற்றிலுமாக வந்து இந்த டைமில் வந்து தவிர்த்துக்கோங்க. யாருக்காகவும் நீங்கள் கடனும் கொடுக்காதீங்க, யார்கிட்ட இருந்தும் கடனும் வந்து வாங்கிக்காதீங்க. முழுமையாக யாரையும் நம்பி ஏமாந்துடாதீங்க. ஸோ இந்த காலகட்டங்கள் மேலும் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வழிபாடுகளும் வந்து செய்தே ஆகணும். ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய பாதிப்புகள் குறையிறதுக்கு இறை வழிபாடை தவிர வேறு வழியே கிடையாதுங்க. ஸோ அதனால தான் நம்மளுடைய சேனலில் எப்போதுமே ஆன்மீக ரீதியாக எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரங்களும் வந்து கொடுத்துட்டே இருக்கிறோம்.
இந்த டைமில் கடகராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகளும் கூட இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கணும். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜீரணமாகாமல் இருக்கிறது, சக்கரை நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அதனால் தேவையான உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவில் வந்து கவனம் செலுத்துங்க. உணவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன உணவுகளை எடுத்துக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய ஆரோக்கியத்துலேயும் மாற்றங்கள் இருக்கும். அதனால் ஆரோக்கியத்தின் மீது நல்ல கவனம் வந்து செலுத்திக்கோங்க. மேலும் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், பாதிப்புகளாக இருக்கட்டும், ஆரோக்கிய குறைபாடுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து தீவிரமடையாமல் தடுக்கிறதுக்கு எளிமையாக நீங்கள் என்ன வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்னா, அமாவாசை மற்றும் பௌர்ணமி இந்த நாட்களை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு நாட்களில் உங்களுக்கு எப்போ போக முடியுமோ மறக்காமல் குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வரதுனால உங்களுடைய காரியங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக வெற்றிகரமாக வந்து நடந்து முடியும். நம்பிக்கையோடு வந்து செய்து பலன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. ஸோ கடகராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மனசார பிரார்த்தனை செய்துட்டு மூன்று முறை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் வந்து நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணுங்கள்.